வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமால்கிட்ட நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, திருமால்கிட்ட வந்துட்டு சங்கு சக்கரம் இரண்டுமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அந்த சங்கு சக்கரம் திருமால் சிவபெருமான் ரெண்டு வர தவம் இருந்து சிவபெருமானிடமிருந்து பெற்ற அந்த சங்கு சக்கரம், அதை பற்றக்கூடிய பதிவை இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். சரி, அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம அதில் சொல்லக்கூடிய கருத்தும் அதனுடைய இறுதி வரிகள் நம்ம சொல்லக்கூடிய கருத்தும் உங்களுக்கு புரியும். சரி, வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ஈசனை வந்து சங்கு சக்கரத்தை வரமாக பெற்ற திருமால். இந்த சங்கும் சக்கரமும் பார்த்தவுடன் அனைவருக்கும் நினைவுக்கு வருவதுன்னு காக்கும் கடவுளான திருமால் தான் வருவார். ஆனால் இந்த சங்கும் சக்கரமும் வந்துட்டு திருமாலுக்கு அருளியது சிவபெருமான் தான் என்பது பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயம். பரம்பொருள்களில் ஐம்பெரும் தொழில் செய்ய ஒன்றான காக்கும் தொழிலை செய்யும் திருமால் வந்துட்டு சங்கும் சக்கரமும் இரண்டையுமே வந்துட்டு சிவபெருமானிடமிருந்து தான் வந்துட்டு பூஜை செய்து முறைப்படி பூஜை செய்து திருமால் அவர்கள் வந்துட்டு வாங்கினதா வந்துட்டு புராண வரலாறு கூறுது. சரி, வாங்க முதல்ல இந்த சங்கு பற்ற கதையை பார்ப்போம். இந்த பாற்கடலை கடைஞ்சி அமுதம் பெறுவதற்காக வந்துட்டு அசுரர்களும் தேவர்களும் வந்துட்டு கடைஞ்சாங்க. அதுல வந்துட்டு நிறைய அதிசயமான பொருள்கள்லாம் அந்த பாற்கடலை கடையும் போது வந்துச்சு. அதுல ஒன்று தான் வந்துட்டு இந்த சங்கு. இந்த சங்கு வந்துட்டு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்துட்டு சிவபெருமானை சேரும். அமுதம் அமுதம் வந்துட்டு கடையக்கூடிய அவர்களுக்கு வந்துட்டு சிவபெருமான் வந்து கொடுப்பாரு. அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்துட்டு சிவபெருமானை தான் சேரும். அப்படி அப்படிதான் வந்துட்டு இந்த சங்கு வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு கிடைச்சிச்சு. இது வந்துட்டு நமச்சிவாய் என்ற பஞ்சவனான காக்கும் காப்போனை காக்கும் கடவுளான சிவபெருமானின் திருக்கரத்தில் விளங்கிய இந்த சங்கினை வந்துட்டு பெறுவதற்கு வந்துட்டு திருமால் வந்துட்டு விரும்புகிறாரு. அதற்காக வந்துட்டு சிவலிங்கம் ஒன்றை வந்துட்டு பிரதிஷ்டை செய்து நியமம் தவறாமல், அதாவது நியாயம் தவறாமல் சிவ பூஜையும் செய்கிறாரு திருமால் அவர்கள். திருமாலுடைய இந்த பூஜையில வந்துட்டு ஈசன் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு அந்த தெய்வீக சங்கினை வந்துட்டு திருமாலுக்கு அருளுகிறார் சிவபெருமான் அவர்கள். சிவபூஜை செய்து திருமால் சங்கினை கைப்பற்றிய திருத்தலம் தான் வந்துட்டு திருசங்கை மங்கை என பெயர் பெற்றது. திருமாலுக்கு சங்குலை சங்கினை அருளிய திருமங்கை சங்கையில வந்துட்டு எழுந்திருக்க சிவனுக்கு வந்துட்டு சங்கநாதர், சங்கேஸ்வரர் என்ற திருநாமமும் உண்டு. சரி, அடுத்ததாக வந்துட்டு சக்கரம் பெற்ற கதையை பார்ப்போம். சலந்தரன் எனும் அசுரன் வந்துட்டு தனதுடைய தவ வலிமையால வந்துட்டு தேவர்களை வந்துட்டு துன்புறுத்தி வந்தான். இவ அவருடைய சலந்தரனுடைய தாய் தந்தையர் யாரும் பார்த்தீங்கன்னா, தந்தை வந்துட்டு சமுத்திரநாதன், தாய் வந்துட்டு கங்காதேவி. இதனால வந்துட்டு அவனோட ஆணவத்துக்கே வந்துட்டு எல்லை இல்லாமல் இருந்துச்சு. இந்திரனை வந்துட்டு ஓட ஓட விரட்டி அவரை வந்துட்டு வீதியில நிர்ணய நிர்ணயிக்கும், அதாவது விதியையே நிர்ணயிக்கக்கூடிய நான்முகனுடைய விதியையே கூட சிறிது நேரம் வந்துட்டு மாற்றியமைத்தான் சலந்தரன். பிரம்மதேவனை வந்துட்டு ஒரு முறை சிறைபிடித்த அவன் வந்துட்டு கழுத்தை நெரிக்க ஆரம்பித்து விட்டான். நான்முகன் வந்துட்டு அவனிடம் வந்து தப்பிக்கிறதுக்குள்ளே வந்துட்டு போதும் போதும்னு ஆகிவிட்டுச்சு. அதற்கப்புறம் வந்துட்டு சலந்தரன் வந்துட்டு திருமாலை குறிவைத்தான். திருமாலை வந்துட்டு அவனால் வெல்ல முடியவில்லை. அதே நேரம் வந்துட்டு சலந்தரனை வந்துட்டு திருமாலால வந்துட்டு கொல்லவும் முடியவில்லை. அந்த அளவுக்கு அவனுடைய தவபலம் இருந்துச்சு. எனவே வந்துட்டு அவனுக்கு வரமளித்த பரம்பொருளான சிவபெருமான் தான் வந்துட்டு அவனை கொல்ல முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. அதற்கேற்ப அவனும் வந்துட்டு ஒரு முறை வந்துட்டு கைலாயம் சென்று செல்றான் சலந்தரன். அங்கே வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு ஒரு முதியவர் வேடத்தில் வந்து இருந்தார். அவரிடம் வந்துட்டு சலந்தரன் வந்துட்டு சிவன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சலந்தரன் கேட்கிறான். அவருடன் வந்துட்டு யுத்தம் செய்து கைலாயத்தை வந்துட்டு கைப்பற்ற வந்திருக்கிறேன் என்று சலந்தரன் கூறுகிறான். சிவபெருமானோ அவனிடம் வந்துட்டு, நல்லது மகனே, சிவனை வெல்ல வேண்டும் என்றா என்கிறாயே, உன் பலத்தை சோதிக்க நான் வைக்கும் தேர்வில் நீ ஜெயிப்பாயா அப்படின்னு, அப்படி ஜெயித்தால் உனக்கு வெற்றி உறுதி அப்படின்னு அந்த பெரியவர் வேடத்தில் உள்ள சிவபெருமான் வந்துட்டு கூறுகிறார். உடனே வந்துட்டு தாராளமாக தேர்வை துவங்கலாம் என்றான் சலந்தரன். சிவன் வந்துட்டு தன் கால் விரல்களால் வந்துட்டு தரையில் வந்துட்டு ஒரு வட்டம் போடுகிறார். இந்த வட்டத்தை வந்துட்டு தூக்கி பார்க்கலாம் என்றார் சிவபெருமான். சலந்தரன் கலங்கவே இல்லை. இதென்ன பிரமாதம் என்றான் சலந்தரன். வட்டம் போட்டிருந்த இடத்திலேயே வந்துட்டு பூமியை வந்துட்டு அகழ்ந்தெடுத்து அந்த வட்டத்தை சுத்தி தோண்டி அதை வந்துட்டு தன் தலையில் கொண்டான் சலந்தரன்.
அந்த சக்கரம் வந்துட்டு வேகமாக சுழல ஆரம்பிச்சது. அந்த அவனை வந்துட்டு இரு துண்டுகளாக கிழித்து விட்டது. சலந்தரன் இறந்து போனான். இந்த சக்கரம் வந்துட்டு தன்னிடம் இருந்தால் எதிர்காலத்தில் பயன்படும் என்று உணர்ந்த திருமால் வந்துட்டு சிவபெருமானிடம் வந்துட்டு அதை பெறுவதற்காக வேண்டினார். பூலோகத்தில் வந்துட்டு விழிச்செடிகள் நிறைந்த ஒரு இடத்தில் வந்துட்டு லிங்க வடிவில் தான் இருப்பதாகவும் அங்கு வந்து பூஜை செய்தால் சக்கரம் கிடைக்கும் என்று சிவன் வந்துட்டு கூறுகிறார். தினமும் வந்துட்டு ஒரு ஆயிரம் தாமரை மலர்களால் வந்துட்டு லிங்க பூஜை செய்கிறார் திருமால் அவர்கள். ஒரு நாள் வந்துட்டு பூஜையில வந்துட்டு ஒரு தாமரை பூ வந்துட்டு குறையுது. உடனே வந்துட்டு திருமால் சற்றும் யோசிக்காமல் வந்துட்டு தன் கண்ணையே வந்துட்டு மலராக கருதி அதை பிடுங்கி பூஜையில் சமர்ப்பிக்கிறார் திருமால். இப்படி திருமாலுடைய இந்த தவ வழிபாட்டால வந்துட்டு மனம் மகிழ்ந்த சிவபெருமான் வந்துட்டு சக்தி வாய்ந்த அந்த சக்கரத்தை வந்துட்டு திருமாலுக்கு வந்துட்டு வரமாக அளிக்கிறார் சிவபெருமான் அவர்கள். இப்படித்தான் வந்துட்டு சிவபெருமானிடமிருந்து சங்கினையும் சக்கரத்தையும் வந்துட்டு திருமால் அவர்கள் வந்துட்டு பெறுகிறார். நன்றி, வணக்கம்.